குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் கனிவான வணக்கங்கள் பணிவோடு. இது பொள்ளாச்சி ஆனைமலை மேற்கு தொடர்ச்சி மலை சாரல். ஆனைமலைக்கு மேற்கே 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள பெருமாள் சுவாமி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சத்யேந்தர் சித்தர் பீடம். இந்த சித்தர் பீடம் ஏன் இங்கே சத்யேந்தர் சித்தர் பீடம் நீங்கள் வந்ததுன்னு கேட்டிங்களா, நமது வேட்டைக்காரன் புது திருவார் திரு அழுக்குசாமிகளுடைய பால பருவத்தில் தான் துறவரம் மேற்கொள்வதற்கு முன்பாக உடையன்குளம் என்று சொல்லக்கூடிய இன்று உடையகுளம் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த ஊரின் வழியாக அவர் நடந்து வந்த பாதையும், பிறகு அவர் பெருமாள் சாமி மலையில் அமர்ந்து தியானம் செய்ததும், அந்த மலையினுடைய அடிவார பகுதியில் அவர் வந்து அமர்ந்திருந்த மிகப்பெரிய ஒரு புண்ணிய ஸ்தலமாக இந்த ஆனைமலை பெருமாள் சாமி மலை கீழ் அமர்ந்துள்ள ஸ்ரீ சத்யேந்திர சித்தர் பீடம் இங்கு அமர்ந்துள்ளது. இந்த சத்யேந்திர சித்தர் பீடத்தை நிறுவி வரும் எம்முடைய குருநாதர் மூலிகை சித்தர் திருவார் திரு ஐயா கிரிமாஸ்டர் அவர்கள் பார்த்திங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் மிகப்பெரிய பள்ளியினுடைய தாளாளர். அவர் தன்னுடைய குருநாதர் சீடனை தேடி வந்த ஒரு கால சூழ்நிலை, ஆனைமலைக்கு போ உனக்கு ஒரு அணுக்கன் கிடைப்பான் என்று அவருடைய குருநாதருக்கு திருவார் திரு அழுக்குசாமிகள் உணர்த்தியதன் மூலமாக இந்த மேற்கு தொடர்ச்சி மலை சாரல் ஆனைமலை வந்து சேர்ந்தார். அதன் பிறகு மூலிகை சித்தர் ஐயா அவர்களை சந்தித்துள்ளார். அவர் அன்றைய உடையெல்லாம் மிகவும் ஒரு ஆங்கிலேயரை போல உடையணிந்து டக்கின் பண்ணி ஷூ போட்டு மிகவும் ஒரு பள்ளியினுடைய தாளாளர் எப்படி இருப்பாரோ அந்த உடையில் இருந்திருக்கிறார். பின்னாளில் அவருடைய குருநாதர் இவரை வந்து நேரில் சந்தித்த பிறகு இந்த ஆனைமலை உன்னுடைய பள்ளி அருகில் நீ வந்து மிகப்பெரிய அழுக்குசாமியினுடைய சத்திய ரூபமாக இருக்கக்கூடிய ஒரு பால பருவத்தில் இருந்த சத்தியத்தின் தலைவனாக வாழ்ந்த காலம் ஸ்ரீ சத்யேந்திர சித்தர் அவர்களுக்கு நீ வந்து இங்கு ஒரு சன்னதி நிறுவ வேண்டும் என்று தன்னுடைய குருநாதர் கேட்டுக்கொண்டதன் விளைவாக அவர் வந்து சரிங்க நாங்களும் நீங்கள் சொல்கிறத நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு. அதன் பிறகு எப்படி இந்த பீடத்தை நிறுவுறோம், இதனால் எங்களுக்கு என்ன வருமானம் அப்படின்னு கேட்டதுக்கப்புறம் தான் அவர் ஒரு வார்த்தை சொல்கிறாருங்க.
நீ என்ன வேணாலும் கேளுங்க, நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அவருடைய குருநாதர் சொல்லிடுறாரு. அதன் பிறகு அவருடைய சொல்லுக்கு இணங்க இந்த இடத்துல தமிழகத்திலேயே 18 சித்தர்களுக்கும் தனிப்பெரும் சன்னதி அமைத்து அதன் அருகில் ஆந்திரா மாநிலத்தை சார்ந்த ஸ்ரீலஸ்ரீ ரெண்டி சுவாமிகள் என்கின்ற ஒரு சாமிகளும் 11 ஆண்டுகள் பொள்ளாச்சியில் இன்று அரசு மேல்நிலைப்பள்ளி இருக்கக்கூடிய அந்த கட்டிடத்தில் 11 ஆண்டுகள் நவா ஆசனத்தில் இருந்த மிக பெரும் மகான். அவர் வருகிறவர்களை எல்லாமே தெலுங்குல ரெண்டி ரெண்டு என்று அழைத்ததன் விளைவாக அவருடைய பெயரே காரண பெயர் ரெண்டி சுவாமிகள் என்று ஆயிடுச்சுங்க. அவர் வேட்டைக்காரன் புது திருவாத்திரு அழுக்குசாமியினுடைய கோவிலில் வாழ்ந்தவர். அதன் பிறகு பொள்ளாச்சியில் 11 ஆண்டுகள் நவாசனத்தில் இருந்தவர். தன்னுடைய ஜீவனை சமமான ஆதி நிலைமைக்கு கொண்டு சென்று ஜீவ சமாதி அடைந்து நம்முடைய பீடத்தில் அவருடைய ஜீவ சமாதி இங்கே இருக்குங்க. இந்த பீடத்தும் பார்த்தீங்கன்னா பிரம்மீடு வடிவத்தில் இந்த பீடம் அமைக்கப்பட்டிருக்கும். இந்த பிரம்மீடு வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் எந்த பொருள் வச்சாலும் அந்த பொருள் கெடாதுங்க. அந்த மாதிரி இந்த இடத்துல அவருடைய ஜீவனாக உடலும் தேகமும் எல்லாமே ஒன்றிணைந்து இந்த இடத்துல சமாதியில் அவர் இருக்காருங்க. இந்த சமாதியில் யாரெல்லாம் கால் பதிக்கிறார்களோ அவர்களுக்கு எல்லாமே வாழ்வில் முன்னேற்றம், வெற்றியும், ஆனந்தம், ஆரோக்கியம், அமைதி, உடல்நலக் கோளாறு, மனநலக் கோளாறு, மனித உடம்பில் என்ன தேக குறைபாடு இருந்தாலும் எல்லாமே நீங்கும். இங்கு அவருடைய பெயரால் கொடுக்கப்படக்கூடிய மூலிகை ஔஷதங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே கிட்டத்தட்ட 108 வகையான கீரைகளை கொண்டு இங்கே ஒரு 108 மூலிகை ரசம் கொடுப்பாங்க. இந்த 108 மூலிகை ரசம் மனிதனுடைய உச்சி முதல் பாதம் வரை கூட எல்லா அவயங்களையும் பாதுகாக்கும் வல்லமை பொருந்தியது. கேன்சர் கட்டிக்கு அருமருந்து, சர்க்கரை நோய்களுக்கும் அருமருந்து. இப்படிப்பட்ட உடல்நலக்குறையும் போய் மனநலன், பயம், பிதற்றல், பில்லி, சூனியம், காத்து கருப்பு, ஏவல் போன்ற மனநலன் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் ஐயானுடைய ஜீவசமாதியில் கால் பதித்தல் எல்லாமே வெற்றி கிட்டும். அது போக பார்த்தீங்கன்னா அரசியல் முன்னேற்றம், பிறகு பொருளாதார முன்னேற்றம், ஆன்மீகம், அறிவியல், இது சம்பந்த என்ன விதமான ஆற்றல் வேண்டுமோ அந்த விதமான ஆற்றல்கள் எல்லாமே நம்முடைய ஜீவசமாதியில் கிடைக்கும். மிகப்பெரிய பெரிய அரசியல்வாதிகளாக வந்து செல்லக்கூடிய ஒரு புண்ணிய ஸ்தலமாக இது இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய குழந்தைங்க, பொருளாதாரத்தில் மேம்பாடு செய்ய வேண்டும் என்று மிகப்பெரிய நிறுவனத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், இவர்கள் எல்லாமே வந்து இந்த புண்ணிய ஸ்தலத்தில் கால் பதித்து சென்ற பிறகுதான் மிகப்பெரிய வெற்றியாளராக உருவாக்கியிருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த புண்ணிய ஸ்தலமானது பூமியினுடைய மேற்பகுதி எப்படி 23 டிகிரி இப்படி சாஞ்சிருக்கோ அதே போல இந்த இடமும் அப்படி இருக்குங்க.
தெற்கும் மேற்கும் உயர்ந்து வடக்கும் கிழக்கும் தாழ்ந்து நம்முடைய பூமியினுடைய மேற்பரப்பு எப்படி இருக்கோ அதே போல அந்த 23 டிகிரி சாஞ்சிருக்கும். அதே போல இந்த இடமும் அதே போல அமர்ந்திருக்கும். எந்த இடங்களெல்லாம் உயரமாக இருக்கிறதோ அந்த இடங்களில் எல்லாமே பிரபஞ்ச ஆற்றலை சேகரித்து வச்சுக்கும். அதுபோல இந்த பெருமாள் சாமி மலையில இயற்கையாகவே ஒரு கலசம் அமைந்திருக்கிறது. அந்த பிரபஞ்ச ஆற்றல் எங்கெல்லாம் நிறைந்திருக்கிறதோ அந்த இடங்களில் எல்லாம் சித்தர்கள் அருவமாக உலா வருவார்கள். அப்படி அருவமாக நம் சத்யேந்திர சித்தரும் 18 சித்தர்களுடைய ஒளி தேகங்களும் இங்கு ஒன்றிணைந்திருக்கிறது. நம்ம சத்யேந்திர சித்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய திருவாரூர் அழுக்குசாமிகள். அவருடைய இளமை பருவம், அதாவது பால பருவம், துறவதற்கு முன்பாக இருந்த தோற்றம்தான் அந்த வெண்ணிற ஆடை அமர்ந்திருக்கக்கூடிய அந்த ஒளி சொரூபம். இவருள் 9 சித்தர்கள் அடக்கம். அகத்தியர், திருமூலர், போகர், பாம்பாட்டி, கருவூரார், புலிப்பாணி, பதஞ்சலி, சிவவாக்கியர், சட்டைமுனி என்று சொல்லக்கூடிய 9 சித்தர்கள் ஒளி தேகங்கள் ஒன்றாக இணைந்து பூமியில பஞ்சபூதத்தில் நெருப்பின் அவதாரமாக உதித்து தன்னுடைய தேகத்தில் இருக்கக்கூடிய 9 அவயங்களையும் தனித்தனியாக பிரித்து யாகம் செய்யக்கூடிய நவகண்ட யோகியாகவும் கொங்கு மண்டலத்தில் முதல் முறையாக ஜீவசமாதி அடைந்த மிகப்பெரிய மகான் திருவார் திரு அழுக்குசாமியினுடைய பால பருவத்தில் இருந்த அந்த தோற்றம்தான் நம்முடைய சத்யேந்திர சித்தர். இவர் 108 அமைப்புகளுக்கு தலைவர். இந்திரன் என்றால் தலைவன் என்று பொருள். அப்படி 108 அமைப்புகளுக்கு தலைவனாக இங்கு சத்தியத்தின் தலைவனாக இருக்கிறதுனால யாரெல்லாம் இங்கு சத்தியத்தோடு கால் பதிக்கின்றார்களோ அவர்கள் வாழ்வில் என்ன விதமான சகல சௌகரியங்களும் கிட்டும் என்பது இந்த பீடத்தினுடைய சாமியே சொன்ன நேரடியாக சொன்ன வாக்கு. என்னை யாரெல்லாம் இறுக பற்றி பிடித்து கொள்கின்றார்களோ அவர்களுக்கு எல்லாமே கேட்டதை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அது மாதிரி சாமியுடைய பாதத்தை யாரெல்லாம் இறுக பற்றி பிடித்து கொள்கின்றார்களோ அவர்கள் கேட்டதை கேட்ட வண்ணம் அருள் பாலித்து வரும் நம்முடைய சத்யேந்திர சித்தர் பீடத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் மருத்துவம் சார்ந்த பிரச்சனைகளும், அமாவாசை பௌர்ணமி நாட்களில் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களும் நடக்குங்க. அமாவாசை பௌர்ணமி பார்த்தீங்கன்னா சித்தர்களால் சொல்லப்பட்ட ராஜமூலிகை, தேவமூலிகை, ஜீவமூலிகை என்று சொல்லக்கூடிய 3 ஜீவமூலிகைகளும் ஒன்றாக இணைத்து அந்த கலசத்தில் வச்சிருவாங்க. அந்த கலசத்து மேலே தேங்காய் வச்சிருந்தா அந்த கூர்மையான பகுதி பிரபஞ்சத்தில் ஏற்படக்கூடிய 90 நிமிடங்களுக்கும் புவியினுடைய காந்த அலைவரிசையில் மாறுபடும். இந்த காந்த அலைவரிசையில் மாறுபடக்கூடிய ஒட்டுமொத்த ஆற்றலையும் சேகரித்து அந்த ராஜமூலிகை, தேவமூலிகை, ஜீவமூலிகை 3 மூலிகைகள் நிறைந்த அந்த மூலிகை கலசமானது அடுத்த நாள் காலையில எந்திரிச்ச உடனே பிரம்ம முகூர்த்தத்தில் ஒவ்வொரு சித்தர்களுக்குமே தனித்தனியாக படிகம் படித்து தனித்தனியாக பீஜ மந்திரங்களையும் இசைத்து வெண்கொற்ற குடையும் செங்கோலும் வைத்து ஒரு அரசன் எப்படி இறைவனை வணங்குவாரோ அது போல இந்த இறைவனை நாம் ஒவ்வொரு அமாவாசையும் பௌர்ணமியும் வணங்கிட்டு வருவோம். இந்த முறையை, சித்த முறையை நமக்கு உணர்த்தியவர் வந்து கருவூர் சித்தர்.
ராஜேந்திர சோழனுடைய அப்பா ராஜராஜ சோழன். தன்னுடைய மகன் ராஜேந்திர சோழன் ஆட்சிக்கு வருகிறார். தந்தை இறந்து விடுகிறார். அதன் பிறகு ராஜேந்திர சோழன் தந்தையை போல ஆட்சி செய்ய முடியவில்லை. தன் தந்தை சேகரித்த ஒட்டுமொத்த சொத்துக்களுக்கும் மகன் அதிபதியாவது போல தந்தை சேகரித்த ஒட்டுமொத்த பஞ்சமானுஷ சாபங்களுக்கும் மகனே அதிபதி. மண் சாபம், பெண் சாபம், சத்துரு சாபம், வம்ச சாபம், சேவக சாபம், இந்த 5 பஞ்சமானுஷ சாபங்கள் நீங்க வழி என்ன என்று தேடிக்கொண்டிருந்த பொழுது கருவூர் சித்தர் ராஜேந்திர சோழனுக்கு உரைத்த இந்த சித்த முறை வழிபாடு உலகத்திலேயே முதல் முறையாக ஆனைமலை பெருமாள் சுவாமி மலை அடிவாரம் சித்தர் பீடத்தில் மட்டும்தான் நடைபெறும். ஒவ்வொரு பிப்ரவரி மாதமும் மிருகசீர நட்சத்திரத்தில் ராஜன் எப்படி இங்கு ஒரு சாமி கும்பிடுவாரோ அது போல யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை இவற்றோடு 108 கலைகளும் 108 இசைகளும் சங்கமிக்க மிகப்பெரிய ராஜ பரிவார குரு பூஜை இந்த இடத்தில் நடைபெறும். அந்த ராஜ பரிவார குரு பூஜையில் யாரெல்லாம் கால் பதித்து சாமியுடைய இரு பாதத்தை பற்றி பிடித்துக் கொள்கின்றார்களோ அவர்கள் எண்ணியதை ஒரு வருட காலத்திற்குள் கண்டிப்பாக நிறைவேறும். அது எதுவாக இருந்தாலும் சரி, உடல் நல பிரச்சனையா, மனநல பிரச்சனையா, குழந்தை பேரா, திருமணமா, அரசியலா, நீங்க எதை நினைத்து இந்த இடத்தில் கால் வைத்து ஊனுருக உளமுருக கசிந்து கரைந்து அவருடைய இரு பாதத்தை பற்றி வெற்றியோடு நீங்கள் திரும்ப செல்லக்கூடிய ஒரே ஒரு இடம் நம்முடைய சத்யேந்திர சித்தர் பீடம் தான். அப்பேற்பட்ட இந்த சத்யேந்திர சித்தர் பீடத்தில் 18 சித்தர்கள் மட்டும்தான் இங்கு மூலவர்கள். இந்த இடத்தில் மூலிகை சித்தர் ஐயா உருவாக்கக்கூடிய மார்க்கத்தின் பெயர் சித்த மார்க்கம். இந்த மார்க்கத்தில் மூட பழக்க வழக்கங்களுக்கு அனுமதி கிடையாது. பெண்கள் தீட்டு, அதனால கோயிலுக்குள்ள போகக்கூடாது. அகண்ட கருவறை நம்முடையது. பெண்களே உள்ளே சென்று பூஜை செய்யலாம். பங்காளி இறந்துட்டாங்க அதனால கோயிலுக்குள்ள போகக்கூடாது, குளிக்கல அதனால கோயிலுக்குள்ள போகக்கூடாது, இந்த மாதிரி எந்த ஒரு தீட்டுமே இங்கே கிடையாதுங்க. சாமி அகம் மட்டும் தெளிவானால் போதும், உள்ளம் தெளிவாகி சாமியுடைய பாதத்திருக பற்றி பிடித்து கொண்டால் நமக்கு வேண்டியதை வேண்டியவாறு கொடுத்தருளும் தெய்வம் அவர். பஞ்சபூதத்தில் நெருப்பின் அவதாரம். இப்பேற்பட்ட இந்த இடத்துல தங்கமணி தொட்டில் இருக்குங்க. இந்த தங்கமணி தொட்டில குழந்தை பேரு யாரெல்லாம் கேட்கின்ற அந்த குழந்தை பேரு வேண்டும் என்று தங்கமணி தொட்டிலை மயில் பீலியாலும் வெஞ்சாமரத்தாலும் விசிறி வீசி தாலாட்டு பாடுகின்றார்களோ எண்ணி ஒரு வருடத்திற்குள் அவர்களுக்கு கண்டிப்பாக அந்த குழந்தை பேரு கிட்டும். அந்த குழந்தையை எடுத்துட்டு வந்து இங்கேயே துலாபாரம் இருக்குங்க. அந்த துலாபாரத்துல சாமிக்கு அந்த குழந்தைக்கு அவரால் என்னென்ன கொடுக்க முடியுமோ அது எல்லாமே அவங்க கொடுக்கலாங்க. அந்த அளவுக்கு இங்கேயும் துலாபாரம் இருக்கு. சித்தர்களை வணங்குபவர்களுக்கு விதியையே மாற்றும் வல்லமை சித்தர்கள் கொடுப்பாங்க. யாரெல்லாம் விதியை மாற்றவே முடியாதுன்னு சொல்றாங்களோ விதியை மாற்றும் வல்லமை சித்தர் பெருமக்களுக்கு மட்டும்தான் உண்டு. அப்பேற்பட்ட நம் விதியே மாற்றி நம் வாழ்வை வெற்றிகரமாக செல்லக்கூடிய இந்த இடத்துல நீங்களும் ஒரு முறை கால் பதித்து ஆனந்த பேரின்ப வாழ்வு வாழ வேண்டுமாய் உங்களை அனைவரையும் இருகரம் கூப்பி சிரம் தாழ்த்தி பணிந்து கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.